Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த ஆண்டு ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல அவர் காப்பார். அவர் உங்கள் கரத்தை பிடித்து எல்லாவற்றிலும் போதுமானவராய் அவரே உங்களை வழி நடத்துவார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட தேவனுடைய வார்த்தையை கேட்டு நாம் ஜெபிக்க போகிறோம். உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய சகல காரியத்தை ஆண்டவர் கரத்தில் இப்பொழுது ஒப்புக் கொடுங்கள். வார்த்தைக்கு உங்கள் உள்ளங்களை திறந்து கவனமாய் உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் பேசுவதை கேட்டு அவர் சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் அற்புதம் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்பொழுதும் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவருக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆண்டு ஒரு நன்மையும் குறைவுபடாமல் கர்த்தர் நடத்துவார். ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை வெறுமையாய் திரும்புவதில்லை. நாம் கர்த்தரை தேடுகிற விதத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் தேடுகிற விதம், இன்றைக்கு கர்த்தரை தேடாமல் எதை எதையோ தேடுகிறோம், யார் யாரையோ தேடுகிறோம். ஆனால் தாவீது என்கிற ஒரு மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறது, வனாந்தர வனாந்தரமாய் அவன் வாழ்க்கை காணப்பட்டாலும், அவனை சுற்றிலும் நெருக்கங்களும் யுத்தங்களும் காணப்பட்டாலும் கர்த்தரை அவன் தேடினான். அல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி நாலு நாலு சொல்லுகிறது, நான் கர்த்தரை தேடினேன், அப்பொழுது அவர் எனக்கு செவி கொடுத்த எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவித்தார். எல்லா பயத்துக்கும். இன்னைக்கு பயமுறுத்தல், வியாதி ஒரு பயம், பண கஷ்டம் ஒரு பயம், இன்னைக்கு வேதனை, போராட்டம், எங்க திரும்பினாலும் பயமுறுத்தலை பார்க்கிறோம். எல்லாவற்றிலும் வியாதி, பலவீனம், பிரச்சனை, குழப்பம், கடன் எல்லாம் ஒரு பயத்தை கொண்டு வருகிறது. ஆனாலும் கர்த்தரை தேடும் பொழுது பயத்துக்கு நீங்களாக்கி விடுவிக்கிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டிலே பனிரெண்டு வருடமாய் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ யாராலும் சுகமாக்க முடியாத நிலைமையிலே தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் இழந்து போனவளாய் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவரை தேடி போய் அவருடைய வஸ்திரத்தை தொட்டால் சுகமாவேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு பின்தொடர்ந்து போய் கர்த்தரை தேடி போய் தொட்டால் சுகமடைந்தாள். பிரியமானவர்களை, கர்த்தரை தேடுவதிலே ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையில் நீங்கள் ஒருவேளை இழந்திருந்தாலும் விசுவாசத்தை ஒருபோதும் இழந்து விடாதிருங்கள், நம்பிக்கை இழந்து விடாதிருங்கள். ஆண்டவரை தேட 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 நம்பிக்கை விசுவாசம் பெருகி கொண்டே இருக்கும். அற்புதம் நிச்சயம் நடக்கும். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிப்பதிலே நாம் கர்த்தரை தேட முடியும். கர்த்தரை நோக்கி ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தருடைய ஒரு ஒரு பெரிய ஒரு கிருபை நம்மத்தில் இறங்கும். இந்த நாட்களில் ஜெபத்தில் கர்த்தரை தேடுங்கள், தேவனுடைய வார்த்தையில கர்த்தரை தேடுங்கள். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தரை தேடுவது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இன்னைக்கு கர்த்தர் நம்மை விடுவிக்கிறார். நாம் குடும்பமாய் ஜெபத்திலே கர்த்தரை தேடுவோம். ஒவ்வொரு நாளும் வேதத்திலே கர்த்தரை தேடுவோம். கர்த்தர் நமக்கு வெளிப்படுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த புது ஆண்டிலே அநேக குறைபாடுகளோடு ஒரு நன்மையும் பார்க்கவில்லையே என்று சொல்லி வேலை ஸ்தலத்திலாவது, குடும்பத்திலாவது, தனிப்பட்ட வாழ்க்கையிலாவது, கையின் பிரயாசத்திலாவது, ஆவிக்குரிய வாழ்க்கையிலாவது எல்லா தீமையும் பார்த்து, வேதனை பார்த்து, பலவீனத்தை பார்த்து, வியாதியை பார்த்து, கடன் பார்த்து, பிரச்சனைகளையே பார்த்திருக்கிற ஒவ்வொருவருக்காக இந்த காலை வேளையில ஜெபிக்கிறேன். நீர் பேசியிருக்கிற வார்த்தைகளுக்காக நன்றி. உம்மை தேடுகிறவர்களாய் ஒவ்வொருவரையும் மாற்றும்படி ஜெபிக்கிறோம். வனாந்தரம் போல சூழ்நிலையா இருந்தாலும் அதன் நடுவிலே உம்மை தேடும் பொழுது எல்லா பயம், குழப்பம், திகில் விலகி போவதற்காக நன்றி. இப்பொழுதே ஒவ்வொருவருக்குள்ளும் தேவையில்லாத பயங்களை எடுத்து போடும்படி ஜெபிக்கிறோம். ஏதோ ஒன்றை குறித்து பயந்திருக்கிற இந்த காலை வேளையில இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கி ஆண்டவரை தேடுகிற உணர்வை கொடுத்து இருக்கிற பயத்தை எடுத்து போடும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவர், எத்தனை பலவீனம், எத்தனை போராட்டம், எவ்வளவு சூழ்நிலைகளிலே இழந்திருந்தாலும் நம்பிக்கையும் விசுவாசத்தை இழக்காமல் உம்மை தேட பின்தொடர்ந்து வர விசுவாசத்திலே நிரப்பி நடத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. அவர்கள் இழந்ததை திரும்ப கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறேன். இந்த வருஷம் உம்மை அதிகமாய் தேட பலன் தாரும், ஜெபத்திலே தேட பலன் தாரும், ஆண்டு வேத வாசிப்பிலே தேட பலன் தாரும். இப்பொழுதே நீர் தொடுகிறீர். உம்முடைய நாமத்தினாலே ஒரு நன்மையும் குறைபடாமல் இந்த நாளில் வர இருக்கிற குறைவுகளை மாற்றுவீராக. குடும்பத்திலே குறைவுகள், தனிப்பட்ட வாழ்க்கையிலே குறைவுகள் எல்லாம் மாற்றும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆவி ஆத்தும சரீரத்தில் இருக்கிற குறைபாடுகளை எடுத்து போடும்படி ஜெபிக்கிறோம். அவருடைய சம்பாத்தியத்தின் குறைவுகள், வீட்டிலே குடும்பத்தில் இருக்கிற குறைவுகள் எடுத்து போடும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒரு நன்மையும் குறைபடாது. கர்த்தரை தேடுங்கள். ஆமென்.